ஓம் குரு சீரோ பிக்ஷுவே விக்னேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஸ்ரீகிருஷ்ண ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே பரமேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஒளிசரீர ரூபா, ஓம் குருநாதரே சரணம், ஓம் குருதேவரே சரணம், ஓம் குருதேவராஜ சீரோ பிக்ஷுவே சரணம் சரணம் சரணம். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான ஒரு பதிவு பார்க்க போகிறோம். மனிதனுடைய உடலில் ஏற்படுகின்ற அனைத்து விதமான குறைபாடுகள், அதைத்தான் நோயின்னு சொல்கிறோம். இந்த குறைபாடுகள் வாதம், பித்தம், சிலேத்துமம், இந்த மூன்றில் தான் அடக்கம். வாதம் அப்படிங்கிறது காற்று, பித்தம் அப்படிங்கிறது நெருப்பு, சிலேத்துமம் அப்படிங்கிறது நீர். இந்த மூன்றும் சமமான அளவில் நம்ம உடம்புல கரெக்டாக இயற்கை விதித்த அளவில் இருந்துச்சு அப்படின்னா நாம் எந்த ஒரு நோய் இல்லாமல் வாழ முடியும். இதில் எதனால் மாற்றங்கள் ஏற்படுகின்றன? நம்முடைய உணவு பழக்க வழக்கம், உடலுக்கு எந்த ஒரு பயிற்சி செய்யாமை, மனதில் எழுகின்ற ஒரு டென்ஷன், கவலை, டிப்ரெஷன், பொறாமை, கோபம், எரிச்சல், கவலை, இந்த மாதிரி பண்புகள், இதன் காரணமாக நம்ம உடம்புல ஒன்று வாதம், காற்றினுடைய தன்மையில் மாற்றம் ஏற்படும். காற்றுன்னு சொல்லும் பொழுது கால் பெருவிரலிருந்து தொப்புள் பகுதி வரைக்கும் காற்றினுடைய தன்மை, தொப்புள் பகுதியிலேருந்து கழுத்து பகுதி வரைக்கும் பித்தத்தினுடைய தன்மை நெருப்பு, கழுத்துலேருந்து தலை மேலே உச்சந்தலை வரைக்கும் கபம் நீரினுடைய தன்மை. இப்போ இந்த மூன்றிலும் சில வேறுபாடுகள் ஏற்படுகின்றன. இதற்குள்ளே தான் நம்ம மூட்டு வலி, இடுப்பு வலி, சுகர், இரத்த அழுத்தம், அல்சர், மூலம் எல்லாமே இதற்குள்ளே தான் அடக்கம். இதற்கு மெயின் காரணம்னு பார்க்கும் பொழுது வாத பித்த சிலேத்துமத்தில் மாறுபாடு. அதனால தான் ஆயுர்வேத டாக்டர் நாடி பார்த்துட்டு வாத நாடியா, பித்த நாடியா, சிலேத்தும நாடி எதில் மாறுபாடு இருக்கின்றது, அதை சரி செய்வதற்கு நமக்கு மருந்துகள் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம யோக தந்தை மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோகத்தில் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இதில் மூன்றாவது படி யோகாசனங்கள். அதில் பல வகையான ஆசனங்கள் கொடுத்துருக்காங்க. ஆசனத்தின் மூலமாக நம்ம பஞ்சபூதத்தை, அந்த வாத பித்த சிலேத்துமத்தை சமப்படுத்த முடியும். அடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு படி. அதில் வாதத்துக்கு, பித்தத்துக்கு, சிலேத்துமத்துக்கு மூன்றுக்கும் ஒரு அருமையான பிராணாயாம பயிற்சி இருக்குது. இன்றைக்கு நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வயிற்று முறை பிராணாயாம பயிற்சி. இது வாதத்தை சமப்படுத்தும். நம்ம உடம்புல வாதம் சரியாக, காற்று சரியாக இயங்கும்.
மார்பு முறை பிராணாயாம பயிற்சி பித்தத்தை சமப்படுத்தும், உடம்புல நெருப்பினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். தோள்பட்டை முறை பிராணாயாம பயிற்சி கபம் நீரை சமப்படுத்தும். இன்றைக்கு நாம் எப்படி பார்க்க போறோம்னா, அந்த 3 பயிற்சிகள், அதோடு சேர்ந்து அதை சரிப்படுத்தக்கூடிய 3 முத்திரைகள். வாதத்துக்கு ஒரு முத்திரை, பித்தத்துக்கு ஒரு முத்திரை, கபத்துக்கு ஒரு முத்திரை. அப்போ இந்த 3 பிராணாயாம பயிற்சியும் இந்த 3 முத்திரைகளையும் தினமும் காலை மாலை இருவேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்க. நம்ம உடம்புல வாதம் கரெக்டாக இருக்கும், பித்தம் கரெக்டாக இருக்கும், கபம் கரெக்டாக இருக்கும். நோய் இல்லாமல் உச்சி முதல் பாதம் வரை எல்லா உறுப்புகளும் எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் வாழச் செய்கின்ற அற்புதமான ஒரு பயிற்சி. இதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடுங்க. அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு வேண்டாம். எண்ணெய் பண்டங்களை முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிடுங்க. 3 நேரம் அரிசியை சாப்பிட்றத 2 நேரம் சிறுதானியம், 1 நேரம் அரிசி உணவு. இரவு சாப்பாடு 6லேருந்து 7 மணிக்குள்ளே எடுத்துக்கோங்க. இரவு அரை வேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். இரவு 9:30 மணி முதல் காலை 3 மணி வரை ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். மைதாவினாலான உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பழ வகைகள், கீரை வகைகள் என்ன கிடைக்குதோ அதை அழகாக ஃப்ரூட்ஸு அதை அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களது பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு செய்கின்ற இந்த பயிற்சியும் பண்ணுங்கள். இந்த பயிற்சியின் மூலமாக எத்தனை வியாதிகள் இருந்தாலும் அந்த வியாதிகளுக்கெல்லாம் நாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். நம்பிக்கையோடு இந்த பயிற்சியை பண்ணுங்க. இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் புது புது வியாதியாக அதற்கு பெயர் வைத்து வந்து கொண்டே இருக்கின்றது. எல்லாமே இந்த மூன்றில் தான் அடக்கம். வாத பித்த சிலேத்துமத்தில் அடக்கம். ஸோ இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு அற்புத ஒரு பலனையும் ஒரு வரப்பிரசாதத்தையும் நோயற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு அருமையான பயிற்சியாக அது அமைகின்றது. இப்போ நம்ம முதல் பயிற்சி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாதம் வயிற்று முறை பிராணாயாம பயிற்சி பார்க்க போகிறோம். தரையில் அமர முடிஞ்சவங்க இந்த மாதிரி தரையில் சுகாசனத்தில் உட்காந்துக்கலாம், இல்லை வஜிராசனத்தில் உட்காந்துக்கலாம், இல்லை பத்மாசனம். தரையில் அமர முடியாதவர்கள், வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணுங்க. இப்போ வாதத்துக்குரிய பயிற்சி பார்க்க போகிறோம். பொறுமையாக பார்த்துக்கோங்க. முதல்ல இந்த 2 கையும் இந்த மாதிரி வயிற்று பகுதியில் இப்படி வச்சுக்கணும். 5 விரலையும். முதல்ல 3 எண்ணெய் தண்ணியும் மூச்சை உள்ளே எடுக்கணும். 1 2 3. 3 எண்ணெய் தண்ணியும் மூச்சை அடக்கிக்கிடணும். 1 2 3. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சை வெளியே விடணும். 6 எண்ணெய் தண்ணியும் 1 2 3 4 5 6. அங்கே 3 எண்ணெய் தண்ணி மூச்சை அடக்கிக்கிடணும். 1 2 3. ரிலாக்ஸ். இன்னொரு பண்ணுறேன், அப்போ தான் புரியும். 3 எண்ணெய் தண்ணி மூச்சை உள்ளே எடுக்கிறேன். 1 2 3. மூச்சை அடக்கிக்கிடுறேன். 1 2 3. ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்பீடாக வெளியே விடுறேன். 6 எண்ணெய் தண்ணியும்.
1 2 3 4 5 6. அங்கே மூச்சு அடக்கிக்கிடணும். 3 எண்ணந்தண்டியும் 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை பண்ணுறேன். 3 எண்ணந்தண்டியும் மூச்சை உள்ள இழுக்கிறேன். 1 2 3 மூச்சு அடக்கிக்கிடுறேன். 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக 6 எண்ணந்தண்டி மூச்சை வெளியே விடுறேன். 1 2 3 4 5 6. அங்கே 3 எண்ணந்தண்டி மூச்சு அடக்கிக்கிடணும். 1 2 3. இன்னொரு தடவை பண்ணுறேன். மூச்சை உள்ள இழுக்கிறேன். 3 எண்ணந்தண்டியும் 1 2 3 மூச்சு அடக்கிக்கிறேன். 1 2 3 ஸ்பீடாக 6 எண்ணந்தண்டி மூச்சு வெளியே விடுறேன். 1 2 3 4 5 6. அங்கே 3 எண்ணந்தண்டி மூச்சு அடக்கிக்கிடணும். 1 2 3 ரிலாக்ஸ். இந்த மாதிரி 3 முறை இல்லை 5 முறை பண்ணிக்கிடணும். அடுத்து பித்தத்துக்கு நம்ம ஒரு பிராணாயாம பயிற்சி, மார்பு முறை பிராணாயாமம் பண்ண போகிறோம். ஜென்ஸ் வந்து கையை இந்த மாதிரி வச்சுக்கணும், லேடிஸ் வந்து கையை இப்படி வச்சுக்கணும். ஜென்ஸு கையை வச்சுக்கோங்க, லேடிஸ் வந்து 4 வாரம் சைடில் வச்சுக்கோங்க. இதே சேம் கான்செப்ட். மூச்சை உள்ள இழுக்கணும் 3 எண்ணந்தண்டியும். 1 2 3 மூச்சு அடைக்கிடணும். 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு 6 எண்ணந்தண்டி ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. அங்கே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. இது ஒன்று. நோற்று பண்ணுறேன். 3 எண்ணந்தண்டியும் மூச்சை உள்ளே இழுக்கின்றேன். 1 2 3 மூச்சு அடக்கிக்கிறேன். 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுறேன். 1 2 3 4 5 6. அங்கே மூச்சு அடைக்கிடணும். 1 2 3. நோட்டு பண்ணுறேன். மூச்சு உள்ளே இழுக்கிறேன். 1 2 3 மூச்சு அடைக்கிறேன். 1 2 3 ப்ரீத் அவுட் பண்ணுறேன். 1 2 3 4 5 6. அங்கே 3 எழுந்தடி மூச்சு அடைக்கிடணும். 1 2 3 ரிலாக்ஸ். இந்த மாதிரி 5 முறை இல்லை 3 முறை பண்ணிக்கணும். இப்போ கபத்துக்கு தோள்பட்டை முறை பிராணாயாம பயிற்சி பண்ண போகிறோம். கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டு வைக்கணும். 3 எழுந்தடியும் 1 2 3 மூச்சு அடைக்கிடணும். 1 2 3 மூச்சு வெளியே விட்டுட்டே கைக்குள்ள கொண்டாங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இன்னொரு தடவை 3 எழுந்தடி மூச்சை உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டு வரேன். 1 2 3 மூச்சு அடைக்கிடணும். 1 2 3 மூச்சு வெளியே விட்டுட்டே கைக்குள்ள கொண்டாங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இன்னொரு தடவை பண்ணுறேன். மூச்சு உள்ளெழுத்துட்டே 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 மூச்சு வெளியே விட்டுட்டே 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ இந்த வாதம் பித்தம் சிலேத்துமத்துக்கு 3 முதிரைகளும் பண்ணிட போகிறோம். இப்போ வாதத்துக்குரிய முதிரை வாயு முத்திரை. ஆள்கட்டை விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். கை எப்படி நீங்கள் மடியில் வச்சுக்கலாம், முட்டியில் வச்சுக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியெடுக்கும் ஒரு 3 முறை.
தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடம் காலை மாலை இருவேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறோம். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பித்தத்துக்கு நெருப்புக்கு சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். நீங்கள் கை முட்டியில் வச்சுக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ நீருக்கு கபத்துக்கு வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. நீங்கள் கை முட்டியில் வச்சுக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. நேயர்களே, மிக பலவிதமான யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, பந்தங்கள் இருக்கின்றன. இதில் இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ப பரபரப்பான உலகத்தில் நிறைய பயிற்சி செய்ய முடியாதவர்கள் நம்முடைய உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமத்தை சமப்படுத்தக்கூடிய இந்த பயிற்சியை காலை மாலை இருவேளையும் 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் தான் ஆக போகுது, பயிற்சி பண்ணுங்கள். ஏற்கனவே கூறியது போல் அசனம் ஆசனம் மறக்கவே கூடாது. அசனம்னா உணவு, ஆசனம்ங்கிறது இந்த யோக பயிற்சிகள். அசனம் பாதி ஆசனம் பாதி, உணவில் ஒரு ஒழுக்கம், அதோடு சேர்ந்து இந்த யோக பயிற்சிகள். அப்போ தான் முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உடம்புல உங்களுக்கு உஷ்ணம் சமமாக இருக்கிறதுனால பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கும். சுகர், இரத்த அழுத்தம், மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, அல்சர், மூலம், மன அமைதியின்மை, இந்த மாதிரி நுரையீரலுடைய பாதிப்பு, இந்த மாதிரி எதுவுமே வராது. எல்லா உறுப்புகளும் நன்றாக இயங்கும். மனிதனுடைய உடல் இயக்கம் அனைத்துமே வாத பித்த சிலேத்துமத்தை சார்ந்தது. அப்போ 3 முக்கியமான பிராணாயாம பயிற்சி, அதோடு சேர்ந்து 3 முத்திரைகள். இதை காலை மாலை பயிற்சி பண்ணுங்க. வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக வாழுங்கள். நேயர்களே, இந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா நமது PathanjaliYogam சேனலை, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.